Hi friends, welcome to Yashikar. Mahanadhi இன்னைக்கு எபிசோட் ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு. இங்கே தாத்தா கிட்ட காவேரி பேசும்போதும் சரி, அதே மாதிரி விஜய் கிட்ட பேசும்போதும் சரி, இந்த ஒரு விளக்கத்தை தான் கொடுத்துருக்கணும் காவேரி அப்படின்னு நானும் நினச்சேன். ஃபைனலாக அந்த ஒரு விளக்கத்தை தெளிவாக வந்து சொன்னாங்க. விஜய்கிட்டையும் சொன்னாங்க, தாத்தா கிட்டேயும் சொன்னாங்க. ஆனால் ரெண்டு பேருமே வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலை. அவங்களுக்கு வந்து நம்ம காவேரி இப்படி பண்ணிட்டாலே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான் இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, இப்படி பண்ணிட்டாலே சொல்லாமல் நம்ம நம்பிக்கையை வந்து போகடிச்சிட்டாலே அப்படின்றது. விஜய்க்கு என்னன்னா, தான் தாத்தா எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டுட்டாரே, எல்லாரும் கேள்வி கேட்குற மாதிரி நிற்க வச்சுட்டாலே காவேரி அப்படின்றது. எல்லாருக்குமே ஒரு அன்பு, ஒரு விதமான ஒரு அன்பு தான். அந்த அன்பை வந்து கோவமாக வெளிப்படுத்திட்டு இருந்தாங்க. நான் வீட்டை விட்டு போகிறேன், நான் போயிட்டேன்னா இங்கே எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிரும், உங்களுக்கு 8 மாத கணக்கு இல்லை அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி இங்கே ராகினியும் வந்தாகணும்னு நினைக்க மாட்டா அப்படின்னு சொல்லும்போதும் விஜயோட ஃபேஸ் வந்து டோட்டலாக மாறிடுச்சு. ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருந்தார். ஆனால் வார்த்தையில் வந்து காவேரியை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசல, கொஞ்சம் அவங்கள வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரியே தான் பேசிகிட்டு இருந்தார். இப்போ அவர் பேசியிருக்க பேச்சு கண்டிப்பாக காவேரி வந்து வீட்டை விட்டு போகிறதுக்கு வந்து வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காவேரி வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா தாத்தாவை பார்த்து ஸ்டாப் ஆனவங்க மறுபடியும் விஜய் வந்து இந்த போகிறேன் போகிறேன்னு சொல்கிறவங்கலாம் போக மாட்டாங்க, சும்மா வாய் தான் பேசிகிட்டு இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் உசுப்பேத்தி விட்டா மாதிரியே பேசிட்டாரு. கண்டிப்பாக விஜய் சொன்ன அந்த வார்த்தை வந்து காவேரியை ரொம்பவே ஹர்ட் பண்ணியிருக்கும். ரொம்ப அழுது எமோஷ்னலாக பேசினாங்க. சுற்றி சுற்றி ரொம்ப எமோஷ்னலான ஒரு ட்ராக் தான். ரொம்ப என்ன சொல்கிறது, இவங்களுக்குள்ள இவ்வளோ ஃபீலிங்ஸா அப்படிங்கிற மாதிரி விஜய், காவேரி அண்ட் தாத்தா 3 பேரோடதுமே நல்லா இருந்துச்சு டைலாக்ஸ் எல்லாமே. நாளைக்கு எபிசோட் கண்டிப்பாக காவேரி வீட்டை விட்டு போயிடுவாங்க அப்படின்னு தான் தோணுது. விடிஞ்சு பாப்பாரா இல்லை நைட்டே வந்து பாப்பாரான்னு தெரியல. விஜய் பார்க்கறதுக்கும் ஆள் இல்லை, வெளியில் தலகாணி எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டார் படுக்கிறதுக்கு. காலையில் காவேரியை காணோம் அப்படின்னும் போது கண்டிப்பாக அவங்க அம்மா வீட்டில் போய் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் காவேரி அவங்க அம்மா வீட்டுக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு வந்து குறைவு தான். ஏன்னா அவங்க சொல்லும்போது நான் எங்கேயாவது ஒழிஞ்சு போயிடுறேன், நான் எங்கேயாவது தொலைஞ்சு போயிடுறேன் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. அதனால அம்மா வீட்டுக்கு போக மாட்டாங்க, வேற எங்கேயாவது தான் போவாங்க. காவேரியை தேடி நம்ம விஜய் அலைய போறாரு. இந்த ஒரு சூழ்நிலை காவேரி விஜயை தேடி அலையும் போது காவேரி மேல இருக்கிற அந்த அன்பு வந்து விஜய்க்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு நெருக்கமானவங்க, நம்மளுக்கு பிடிச்சவங்க காணாம போயிட்டா எந்த அளவுக்கு ஒரு வலியும் வேதனையும் இருக்கும் அப்படிங்கிறது இதுக்கப்புறம் தெரியும். அதே மாதிரி தாத்தாவும் அவங்கள அவமானப்படுத்துறதுக்காக இதை செய்யலை அப்படின்னு தாத்தாவும் புரிஞ்சுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். மோஸ்ட் எமோஷ்னலான ஒரு எபிசோட் உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.